போனா போதுன்னு ஒரு டிக்கு தருவேன், போனா போதுன்னு 2 டிக்கு தருவேன். ஆதிபத்திய அடிப்படையில் அவர் இங்கே உச்சமாகிறார். இதை மேல்நிலை வகுப்புகளில் பார்க்கலாம். இருக்கக்கூடாத இடம், பரவாயில்லை என்கின்ற இடம், பரவாயில்லை என்கின்ற இடம். இங்கேயும் ஒரு டிக் தான் குடிக்கணும். ஆனால் சரவீடு ஒரு டிக். ஆறாம் அதிபதி இங்கே ஆறாம் வீட்டிலேயே மறைவார், ஒரு டிக். எட்டில் அவர் மறைந்து நீச்சமாக கூடாதுதான். ஆனாலும் இங்கே எக்ஸ்டென்ஷன் ஒரு சுபத்துவ அடிப்படையில் இருந்தார்னா நல்லது. சுபத்துவ அடிப்படையில் இருந்தால் 2 டிக்கே கொடுத்துருவேன் மறைஞ்சிருந்தாலும். அஞ்சாம் அதிபதியாகி எட்டில் மறையக்கூடாது. என்னங்க சனி நீச்சமானா நல்லதுன்றீங்க, இங்கே போய் அவர் நீச்சமாகக்கூடாதுன்னு சொல்றீங்க. எட்டில் மறைந்து நீச்சமடைகிறார். ஆதிபத்தியத்தையும் காரகத்துவத்தையும் கெடுப்பார். உடலால் உழைக்க விடவில்லை என்றாலும் கூட ஆதிபத்திய அதிர்ஷ்டத்தை இழக்க வைப்பாரே. சனி தலையை பிச்சுக்க வைக்கிற கிரகம், தலையை பிச்சுக்க வைக்கும். சரி, அப்ப இந்த இடத்துல 9 பரவாயில்லை, 10 2 டிக்கு, 7ல கூட நான் 2 டிக்கு போடுவேன். திக்பலத்தை அடைகிறார்ல. 11ஆம் இடம் பரவாயில்லை, 2 டிக்கு, இருக்கக்கூடாத இடம்.